Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே 1 ரூபாய் நாணயம் மட்டும் நம்ம கிட்ட இருந்தாலே போதும். இந்த 1 ரூபாய் நாணயம் பல கோடியா கூட மாறும். நமக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடனும் தீரும்னே சொல்லலாம். பணத்தை வசியம் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மே மாசம் 26ஆம் தேதி. அது மட்டும் இல்லாம நமக்கு இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தியும் இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் 6:29 மேல இந்த சங்கடகர சதுர்த்தி ஆரம்பமாகுது. பொதுவா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்தது. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் குறையறதுக்காக நாம விநாயகருக்கான வழிபாடுகளை செய்யும் போது நிச்சயமா நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் படிப்படியா குறையும். நவகிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள்ல இருந்து கெட்ட சக்திகளால வரக்கூடிய பாதிப்புகள் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீரும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளும் விலகும். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி மட்டும் இல்லாம இன்னும் ஒரு ஸ்பெஷலும் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 26. இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 6ஐயும் ஆட் பண்ணும் போது நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் 2024. இதுல இருக்கக்கூடிய 2 2 4ங்கிற நம்பரை சேர்க்கும் போது நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். 8 8ங்கிற சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இந்த 8ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்பர்னே சொல்லலாம். அதே மாதிரி தேதியிலையும் வருஷத்திலையும் ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகும் போது அந்த நாள்ல இந்த பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில இந்த நாள் நமக்கு சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அதனால பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த நாள்ல செய்ய வேண்டிய 2 எளிமையான பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுவும் செலவே இல்லாத பரிகாரங்களை தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல நான் சொல்ல போற 2 பரிகாரங்களும் யாரு வேணாலும் எங்கிருந்து வேணாலும் செய்யலாம். பூஜை இல்லாத பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, பெரும்பாலான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படி அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. இப்போ முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 1 ரூபாய் நாணயத்தை கையில வச்சுக்கிட்டு நாம சொல்ல வேண்டிய வார்த்தையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது பணத்தை வசியம் செய்யறதுக்கு 1 ரூபாய் நாணயத்தை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த நாள்ல நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப முதல் பரிகாரம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த முதல் பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே 1 ரூபாய் நாணயம் மட்டும் நமக்கு தேவைப்படும். நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி மஞ்சள் கலந்த தண்ணீர்ல இந்த 1 ரூபாய் நாணயத்தை அலசிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமா நீங்க தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஆன்மீகப்படி இந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இப்ப இந்த முதல் பரிகாரம் பாத்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்திக்கான பரிகாரம். அதனால இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதியிலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். தேய்பிறை சதுர்த்தி திதியிலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு சதுர்த்தி திதியே சாயங்காலம் 6:29 தான் ஆரம்பமாகுது. அதனால இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த டைமை தவற விட்டுட்டவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சாயங்காலம் 5:08 வரைக்கும் நமக்கு சதுர்த்தி திதி இருக்கு. அதனால நாளைய நாள் ஃபுல்லாவே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்யலாம். அதே மாதிரி காலையில 6 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் செய்யலாம். ராகு காலம் இல்லாத, யமகண்டம் இல்லாத டைமா பார்த்து நாளைய நாள்ல கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உங்க முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க கையில 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வலது கை ரைட் ஹேண்ட்ல 1 ரூபாய் நாணயத்தை நீங்க வச்சுக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அதுக்கப்புறமா விநாயகர் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கு கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இப்போ 1 ரூபாய் நாணயத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அதாவது விநாயகருக்கான ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பரையும் அது கூட சேர்த்து விநாயகருக்கான சுவிட்ச் வேர்டையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தியும் சுவிட்ச் வேர்டை பத்தியும் நம்ம சேனல்ல தனித்தனியா நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்திருக்கேன். இப்ப அந்த சுவிட்ச் வேர்டு என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். விக்னேஸ்வராய 46429, விக்னேஸ்வராய 46429. இந்த ஏஞ்சல் நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் குறைஞ்சது 5 நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு தேவையான பணம் உங்க கையில இருந்தா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து இப்ப நான் சொன்ன விநாயகருக்கான இந்த சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் குறைஞ்சது 5 நிமிஷம் சொல்லுங்க. மேக்சிமம் எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க சொல்லலாம், இது உங்க விருப்பம் தான். இதுக்கப்புறமா இந்த 1 ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கக்கூடிய பீரோலையோ பர்ஸ்லயோ ஒரு பேப்பர்ல மடிச்சு தனியா நீங்க வச்சிருங்க. ஒரு மாசம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. வீட்டுக்கு தேவையான பூஜை சாமான்கள் வாங்குறதுக்கு, கோவிலுக்கு தேவையான அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு, விளக்கேத்துறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, மஞ்சள் தூள் இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்காகவும் இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ அந்த ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு 8 8ங்கிற சேர்க்கை இருக்கு. அந்த வகையில உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி 808ங்கிற ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பரை இந்த நாள் ஃபுல்லா, அதாவது நைட்டு 12 மணிக்குள்ள எந்த டைம்ல வேணாலும் நீங்க எழுதலாம். அதே மாதிரி எத்தனை முறை வேணாலும் நீங்க எழுதலாம். ஒரு முறை எழுதினதுக்கு அப்புறமா வேலை செய்யும் போது இந்த நம்பர் தானா அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா திரும்பி நீங்க எழுதி வைங்க. அப்படி தானா அழியலைன்னா பரவாயில்ல, ஒரு 2 மணி நேரம் கழிச்சு உங்க கையை நீங்களே வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தா திரும்பியும் இந்த நம்பரை எழுதி வைக்கலாம். அதே மாதிரி இந்த நம்பரை எழுதுறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயக பெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த நம்பரை நீங்க எழுதி பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணருவீங்க. இந்த வீடியோல 2 பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 பரிகாரத்துல உங்களால எது முடியுமோ அதை மட்டும் நீங்க செஞ்சா கூட போதும். ரெண்டையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். எந்த பரிகாரத்தை செய்யறதா இருந்தாலும் முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.